வாழ்க வையகம். பைபிளில் செவி வழி தொடு சிகிச்சை. இந்த உலகில் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கு பைபிளில் பல விஷயங்கள் கூறப்பட்டு உள்ளது. அதில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நாம் இங்கு தெரிந்து கொண்டிருக்கிறோம். 1. பஞ்சபூதத்தை சிருஷ்டித்தவரே. எரேமியா 32:17. இறைவன் பஞ்சபூதத்தை உருவாக்கினார். இந்த உலகம் பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. காற்று, ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு ஆகிய பஞ்சபூதத்தால் அண்ட பிரம்மாண்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. மனித உடலும் பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. உலகிலுள்ள அனைத்து பொருட்களும் பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை பைபிளில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே உடலில் வரும் அனைத்து ஆரோக்கிய குறைபாடுக்கும் அடிப்படை காரணம் பஞ்சபூதத்தில் ஏற்படும் குளறுபடிதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது உடலில் ஏற்படும் பஞ்சபூத மாற்றங்கள் ஏன் ஏற்படுகிறது, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதே செவி வழி தொடு சிகிச்சை ஆகும். நம்பர் 2. என் வழி மெய் வழி, காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறார் இறைமகன். யோவான் 14:6, வெளிப்படுத்தல் 2:7. என் வழி மெய்வழி, காதுள்ளவன் கேட்க கடவன் என்றால், பல வருடங்களாக இந்த பூலோகத்தில் ஞானம் என்ற நல்ல விஷயங்கள் காது வழியாகத்தான் கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. பல மதங்களில் வேதங்கள் எனப்படும் ஞானம் முற்காலத்தில் யாரும் எழுதி வைக்கவில்லை. புத்தகங்களோ ஏடுகளோ கிடையாது. வாய் வழியாக ஒருவர் பேசும் பொழுது மற்றவர்கள் கேட்கும் பொழுது ஞானம் பரிமாறி கொடுக்கப்பட்டது. எனவே ஞானத்தை செவி வழி மூலமாக கொடுப்பதுதான் மிகவும் சிறந்ததாகும். நாம் புத்தகத்தில் படிப்பதை விட, கண்களால் பார்ப்பதை விட காதில் கேட்கும் பொழுது பல விஷயங்கள் நமக்கு புரிய வரும். உதாரணமாக, நல்ல குடும்பம் என்று ஒரு புத்தகத்தில் எழுதியுள்ளது. இதை வாசிப்பவர் நல்ல குடும்பம் என்று வாசித்து விடுவார். ஆனால் வாய் வழியாக சொல்லும் பொழுது நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லலாம், நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். வார்த்தைகள் மூலமாக, பேச்சின் மூலமாக கொடுக்கப்படும் ஞானம் எப்பொழுதும் பசு மரத்தாணி போல ஆழ் மனதில் புத்தியில் பதிவாகும். எனவே பைபிளில் மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது, காதுள்ளவன் கேட்க கடவன். எனவே மற்றவர்கள் பேசும் பொழுது செவி கொடுத்து கேளுங்கள், நமக்கு பல விஷயங்கள் புரியும். ஆனால் நாம் எப்பொழுதுமே நாம் பேசுவதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்கிறோம். நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு மற்றவர்களை பேசும் பொழுது கேட்கும் பொழுது நமக்கு ஞானம் கிடைக்கும். 3. மண்பானையில் சமையுங்கள் என்கிறார் சகரியா. மண்பானையில் தண்ணீர் அருந்துங்கள் என்கிறார் சகரியா. சகரியா 14:21. மண்பானையில் சமைத்து சாப்பிடும் பொழுது உணவுக்கு சக்தி கிடைக்கிறது. அதில் உள்ள பிராணன் அதிலேயே இருக்கிறது. எனவே மண்பானையில் சமையுங்கள், அதேபோல் மண்பானையில் தண்ணீர் அருந்துங்கள் என்று பைபிளில் கூறப்பட்டுள்ளது. எனவே முடிந்தவரை மற்ற பாத்திரங்களை விட மண்பானையில் சமைப்பது உடலுக்கும் உயிருக்கும் மிகவும் நல்லது. எவர் சில்வர் போன்ற பாத்திரங்கள் பயன்படுத்தும் பொழுது அதில் சமைக்கும் உணவுக்கு பிராண இழப்பு ஏற்படுகிறது. அலுமினியம் போன்றவை எவர் சில்வரை விட சற்று தரம் குறைந்தது. குக்கர் எனப்படுவது அதை விட ஒரு படி தரம் குறைந்தது. மைக்ரோவன் என்பது மிகவும் தரம் குறைந்தது. இண்டக்ஷன் எனப்படும் மின்சாரம் மூலம் பயன்படும் அடுப்புகள் மிகவும் தரம் குறைந்தது. எனவே மண்பானையில் சமைத்து உணவுக்கு சக்தி அளித்து நாம் ஆரோக்கியமாக வாழ்வோமாக. 4. தாகத்துக்கு தா என்கிறார் இயேசு. யோவான் 4:8. தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்க வேண்டும். தாகம் இல்லாமல் தேவையில்லாமல் குடிக்கும் தண்ணீர் உடலுக்கு கெடுதல். அதேபோல் தாகம் எடுத்து தண்ணீர் குடிக்காமல் இருந்தாலும் உடலுக்கு கெடுதல். எனவே எப்பொழுது தாகம் எடுக்கிறதோ அப்பொழுது ஆசை தீர தண்ணீர் குடியுங்கள். மீண்டும் எப்பொழுது தாகம் எடுக்கிறதோ ஆசை தீர தண்ணீர் குடியுங்கள். இவ்வாறு குடிக்கும் பொழுது ஒரு நாளில் எவ்வளவு தண்ணீர் நம் உடலுக்கு தேவை என்பது உடலே கணக்கு போட்டு வாங்கி கொள்ளும். எனவே தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது என்று பைபிளில் கூறப்பட்டுள்ளது. 5. வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாதென்றார் பவுல். 2 தெசலோனிக்கேயர் 3:10. வேலை செய்யவில்லை என்றால் ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாது. எனவே ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாமல் புதிதாக ஒரு உணவை உண்ணும் பொழுது அந்த உணவும் ஒழுங்காக ஜீரணமாகாமல் கெட்ட சர்க்கரை, கெட்ட கொழுப்பு, கெட்ட புரோட்டீனாக உடலுக்குள் சென்று சர்க்கரை, பிபி, ஆஸ்துமா, தைராய்டு போன்ற பல வியாதிகளை உண்டு செய்யும். எனவே வேலை செய்தால் பசி எடுக்கும். பசி எடுத்தால் சாப்பிட வேண்டும். வேலை செய்யாதவர்கள் சாப்பிடக்கூடாது. எப்பொழுது பசி எடுக்கிறதோ அப்பொழுதுதான் சாப்பிட வேண்டும். நமக்கு எப்பொழுது பசி எடுக்கும்? வேலை செய்தால் மட்டுமே பசி எடுக்கும். எனவே வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாது என்று பைபிளில் மிகவும் தெளிவாக கூறியிருக்கிறது. எனவே ஒன்று வேலை செய்யுங்கள், அல்லது சாப்பிடாதீர்கள். 6. பசியா இருக்கிறவருக்கு ஆகாரம் கொடுப்பவர் இறைவன். சங்கீதம் 146:7.
7. பசி வந்தால் புசி. அப்போஸ்தலர் 10:10. அதாவது பசி எடுத்தால் மட்டுமே உண்ண வேண்டும். பசி இல்லாமல் சாப்பிடும் ஒவ்வொரு வாய் சாப்பாடும் உடலுக்கு கெடுதல் ஏற்படுத்தும். அது நல்லது அல்ல. பசி வந்தால் புசி என்று பைபிளில் கூறப்பட்டுள்ளது. உலகில் உள்ள அனைத்து ஆரோக்கிய கேடுக்கும் அடிப்படை காரணம் பசி இல்லாமல் சாப்பிடும் உணவுதான். பசி இல்லாமல் சாப்பிடும் பொழுது அது ஒழுங்காக ஜீரணம் ஆக மாட்டேங்குது. பசியுடன் சாப்பிடும் பொழுது ஒழுங்காக ஜீரணமாகி மருந்தாக வேலை செய்கிறது. எனவே நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நேரத்துக்கு நேரம் சாப்பிடாமல் பசி வந்தால் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்பது புரிகிறது. 8. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 யோவான் 1:7. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதாவது உடலில் ஏற்படும் அனைத்து வியாதிகளுக்கும் அடிப்படை காரணம் இரத்தம் கெட்டுப்போவதுதான். நமது இரத்தம் கெட்டுப்போகும் பொழுது எல்லா வியாதிகளும் வருகிறது. எனவே நமது இரத்தத்தை சுத்தம் செய்வதே உலகில் ஆரோக்கியத்திற்கு அடிப்படை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எனப்படுவது மிகவும் புனிதமான இரத்தம். எனவே நமது இரத்தத்தை சுத்தம் செய்வது மூலமாக அதை இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாக மாற்ற முடியும். அவ்வாறு மாற்றும் பொழுது நமது சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எனவே உடலில் உள்ள அனைத்து வியாதிகளுக்கும் அடிப்படை காரணம் இரத்தம் கெட்டுப்போவது என்றும் அதற்கு சிகிச்சை இரத்தத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்வோமாக. 9. வியாதியே இல்லாத ஒன்றை வியாதி என்கிறார்களே, பாவத்தின் கூலி நித்திய மரணம் என்றார் பரமகுமாரன். ரோமர் 6:23. வியாதியே இல்லாத ஒன்றை வியாதி என்கிறார்களே, அதாவது தும்மல், சளி, மூக்கு ஒழுகுதல், வாந்தி, வயிற்றால் போவது, காய்ச்சல், இவை எதுவும் வியாதி கிடையாது. இவையெல்லாம் உடல் நம்மை சுத்தப்படுத்தும் சுத்திகரிப்பு செயல். இவ்வாறு உடல் சுத்திகரிப்பு செயல் செய்யும் பொழுது அதை வியாதி என்று மருந்து மாத்திரை இந்த உலகத்தில் கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு கழிவுகளை உடல் வெளியேற்றும் பொழுது நாம் மருந்து மாத்திரை மூலமாக அதை அடைக்க வைக்கும் பொழுது அது மிகப்பெரிய வியாதியாக மாறுகிறது. எனவே பைபிளில் மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது, வியாதிகளே இல்லை, ஆனால் இவர்கள் வியாதி என்கிறார்கள். எனவே புரிந்து கொள்ளுங்கள், இல்லாத வியாதிக்கு மருந்து கொடுக்கும் அனைவரும் இறை மறுப்பாளர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த பாவத்திற்கு கூலி மரணம் என்று மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே உலகில் உள்ள எல்லா மருத்துவர்களும் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், ஒரு வியாதியை குணப்படுத்த முடியாது என்பதை தயவுசெய்து கூறாதீர்கள். அவ்வாறு ஒரு வியாதியை குணப்படுத்த முடியாது என்று கூறுவதற்கு நீங்கள் ஏன் படித்துவிட்டு வர வேண்டும் என்பதை சற்று யோசியுங்கள்.
இறைவன் எப்பொழுதுமே வியாதிகள் குணப்படுத்த முடியாது என்று கூறியதே கிடையாது. ஒரு மனிதன் வியாதியை குணப்படுத்த முடியாது என்று கூறக்கூடாது. அவ்வாறு கூறும் பொழுது இப்படி வேண்டுமென்றால் கூறிக்கொள்ளலாம், எனக்கு வியாதியை குணப்படுத்த தெரியாது, நீங்கள் இறைவனிடம் சென்று விடுங்கள் என்று சொல்லலாம். இறைவனால் குணப்படுத்தாத முடியாத வியாதிகளே கிடையாது. அவ்வாறு வியாதியே இல்லாத ஒரு விஷயத்தை வியாதி என்று கூறி மருந்து மாத்திரை கொடுக்கும் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக மரணம்தான் கூலி என்பதை பைபிளில் மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளதை உலகில் உள்ள மருத்துவர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். 10. பழங்களை உணவாக உண்ணுங்கள் என்கிறார் இறைவன். ஆதியாகமம் 2:7. பைபிளில் பழங்களை உணவாக உண்ணுங்கள் என்பதை மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இப்பொழுது இருக்கும் மருத்துவர்கள் பழங்கள் சாப்பிடக்கூடாது, அது உடலுக்கு கெடுதல் என்று கூறுகிறார்கள். நமது வீட்டிலோ அம்மா பாட்டி ஆகியவர்கள் பழங்கள் சாப்பிடாதே, அது சளி பிடிக்கும் என்று கூறுகிறார்கள். இறைவன் மனிதனுக்காக படைத்த பழங்களை சாப்பிடக்கூடாது என்பது எந்த விதத்தில் நியாயம்? எனவே எல்லா பழங்களையும் சாப்பிடுங்கள். எந்த பழம் பிடிக்கிறதோ அந்த பழம் சாப்பிடுங்கள். எந்த பழம் பிடிக்கவில்லையோ அந்த பழம் சாப்பிட வேண்டாம். நாம் பழங்களை சாப்பிடும் பொழுது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு 300-500 வருடத்திற்கு பின்னால் நாம் சென்று விட வேண்டும். ஒருவேளை காட்டுக்குள் சுற்றி திரியும் பொழுது எந்த பழம் சாப்பிடும் பொழுது நமக்கு பிடித்திருக்கிறதோ அதை சாப்பிடுவோம். எந்த பழம் பிடிக்கவில்லையோ அந்த பழம் நாம் சாப்பிட மாட்டோம். அப்பொழுது நாம் ஆரோக்கியமாகத்தான் வாழ்ந்து கொண்டு வந்தோம். எனவே இனிமேல் பழங்களை தயவு செய்து உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். பழங்களை தயவு செய்து ஒதுக்காதீர்கள். எல்லா பழங்களும் இறைவன் மனிதனுக்காக ஆரோக்கியத்திற்காக படைத்து கொடுக்கப்பட்ட ஒரு பழங்களை தவிர இது கண்டிப்பாக மனிதனுக்கு கெடுதல் செய்யாது. பழங்கள் சாப்பிடும் பொழுது சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வருகிறது என்றால் என்ன அர்த்தம் என்றால், பழங்களில் உள்ள நல்ல பொருள்கள் உள்ளே சென்று உள்ளே உள்ள உடலில் உள்ள குப்பைகளை வெளியே எடுத்து வருகிறது. எனவே சளி வருகிறது, வாந்தி வருகிறது, வயிற்றால் செல்கிறது. அதேபோல் பழங்கள் சாப்பிடும் பொழுது காய்ச்சல் வரும். ஏனென்றால் காய்ச்சல் என்பது ஒரு நோயே கிடையாது. காய்ச்சல் என்பது உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்த வந்த வைத்தியம். இதை பற்றி நாம் செவி வழி தொடு சிகிச்சை என்ற புத்தகத்தில் மிகவும் தெளிவாக கூறியிருப்போம். அதை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். எனவே பழங்களை சாப்பிடக்கூடாது என்று கூறுவது இறைவனுக்கு எதிரான ஒரு செயல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 11. உப்பு அது சாரமற்றால் தப்பு. மத்தேயு 5:13. உப்புக்கு நிகர் உப்புதான், தண்ணிக்கு நிகர் தண்ணி தான். உப்பையும் தண்ணியும் எந்த விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடாது. அதாவது கடலில் கிடைக்கும் உப்பை எடுத்து, அதாவது கல்லுப்பை நாம் நேரடியாக உணவில் பயன்படுத்த வேண்டும். அந்த உப்பை ப்ராசஸிங் செய்கிறோம் என்ற பெயரில் பொடியாக்குவது அல்லது தூளாக்குவது, அயோடின் சேர்ப்பது, சோடியம் சேர்ப்பது போன்ற எதையாவது சேர்த்தல் எடுத்தல் போன்ற வேலைகள் செய்யும் பொழுது அந்த உப்பு தப்பாக மாறுகிறது. ஆனால் இப்பொழுது டிவியில் விளம்பரம் செய்கிறார்கள், உப்பில் அதை சேர்த்துள்ளோம் இதை எடுத்துள்ளோம் என்று. உப்பு உப்புதான், அதில் எதற்கு சேர்த்த வேண்டும், அதில் எதற்கு எடுக்க வேண்டும். எனவே உப்பை நேரடியாக கல்லுப்பை பயன்படுத்துங்கள். கல்லுப்பு மட்டுமே உடம்புக்கு மிகவும் மிகவும் ஆரோக்கியமானது. கல்லுப்பை தவிர பொடி உப்பு, இந்த சால்ட்டு உப்பு எனப்படும் பொடி உப்பு மற்றும் அயோடின் கலக்கப்பட்ட உப்பு, வேறு எந்த ஒரு உப்பையும் பயன்படுத்தாதீர்கள். அது உடலுக்கு தப்பு என்பதை மிகவும் தெளிவாக பைபிளில் கூறப்பட்டுள்ளது. இப்படி பல விஷயங்கள் பைபிளில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக கூறப்பட்டுள்ளது. இன்று நாம் சில விஷயங்களை பார்த்துள்ளோம். மீண்டும் அடுத்த கட்டுரையில் பைபிளில் அமைதி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேடி எடுத்து உங்களுக்கு மீண்டும் நாங்கள் கொடுக்க உள்ளோம். இப்பொழுது இந்த கட்டுரையில் கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அருள் திரு ஹீலர் ஆர் சுமைல் என்பவர் பைபிளிலிருந்து இந்த விஷயத்தை எங்களுக்கு எடுத்து கொடுத்துள்ளார். அவருக்கு நன்றி. அவர் ECC ECI கள ஒருங்கிணைப்பாளராக வேலூர் மாவட்டத்தில் பணியாற்றி வருகிறார். அவரது எண் 94 87 200 116. இவர் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் மன நிம்மதி சம்பந்தமாகவும் பல ஊர்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார். அருட்திரு ஹீலர் ஆர் சுமைல் ஐயா அவர்களுக்கு நன்றி. மேலும் இதுபோன்ற நல்ல விஷயங்களை பலரும் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படி நல்ல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது மத ஒற்றுமையோடு ஆரோக்கியமாக அமைதியாக வாழ முடியும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. மேலும் விவரங்களுக்கு anatomictherapy.org என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com. இல்லைன்னா healerbaskar@gmail.com, HEALER baskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.